முதலாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தில் இங்கே நாம் பார்க்கிறோம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து. இங்கே இரண்டு சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது சட்டம், கர்த்தருடைய வேதத்திலே பிரியமா இருந்து. கர்த்தருடைய வேதத்திலே நாம் பிரியமா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்திலே நாம் பிரியமா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை நாம் பிரியமா இருந்து அதை நமக்கு ஒரு மிக பிரியமான ஒரு ஒரு ஆகாரமாக காணப்படுமானால் அதை எவ்வளவு நாம் மீது பிரியமா இருந்து அதை நாம் சுவைத்து அதை ரசித்து அதை நாம் உட்கொள்வோம். அது நம்முடைய சரீரத்துக்கு மிகவும் ஆரோக்கியமாக, அது நம்ம நம்முடைய சரீரத்துக்கு பலனை கொடுக்கிறதாய் காணப்படுகிறது. அதே போல அந்த கர்த்தருடைய வேதமானது நம்முடைய அன்றாட ஆகாரமாக காணப்பட வேண்டும். இந்த கர்த்தருடைய வேதமானது நமக்கு மிக பிரியமுள்ளதாக காணப்பட வேண்டும். இந்த காலத்திலே நாம் பார்க்கிறோம், வாலிப வயதிலே இதை அறியாத வண்ணமாக வாலிப பிள்ளைகள் கர்த்தருடைய வேதத்தை எடுப்பதும் இல்லை, அதை வாசிப்பதும் இல்லை, அதிலே பிரியமாக இருப்பதும் இல்லை. அந்த வேதத்தை அவர்கள் புறம்பே தள்ளி விடுகிறார்கள். ஆகவே இந்த நாட்களிலே வாலிப பிள்ளைகளுக்கு, வாலிபர்களுக்கும் வாலிப பெண்களுக்கும் வேதமானது வெறுப்பாக, அது ஒரு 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 கசப்பான ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஆகவே அவர்களால் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடிவதில்லை. அவர்கள் தங்களுடைய